எதை மறந்தாலும் வந்து பார்த்தோன்னா நம்ம சாம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் சிங்கர்ல அவரை ரிஜெக்ட் பண்ணதை வந்து மறக்கவே இல்லை. மனுஷன் வந்து பார்த்தோன்னா அட் அ டைம்ல 25 படம் பண்ணிருக்காரு. இன்னும் அவரோட மனசுல அந்த அந்த ஆணியை வந்து பார்த்தோன்னா Super Singer அடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது தான். எந்த சீசன் சார் அது? எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இது நடந்தது?
மதுரையில நான் பாடினது ஆக்சுவலி.
மதுரையில வச்சு செஞ்சிருக்கானுங்க சம்பவம்.
ஆமா ஆமா, அது தொடக்கத்துல அதை விடுங்க, நல்லதுதான். பாடி ஜெயிச்சிருந்தா சிங்கர் ஆயிருப்போம். பாடி தோத்ததுனால இன்னைக்கு மியூசிக் டைரக்டர் ஆயிட்டோம்.
That's beautiful. பாடி தோத்ததுனால மியூசிக் டைரக்டர் ஆயிட்டாரு.
நல்ல வேளை தோத்து போனார் சார். எத்தனை சூப்பர் சிங்கருக்கு அவர் தான் சான்ஸ் கொடுக்குறாரு. நல்லா கை தட்டுங்கப்பா எல்லாரும் ஒரு வாட்டி.
நறுமுகையே நறுமுகையே நீ ஒரு நாழிகை நில்லாய், செங்கனி ஊறிய வாய் திறந்து நீ ஒரு திருமொழி சொல்லாய், அற்றை திங்களன் நிலவில் நெற்றித் தரவ நீர்வடிய கொற்றப் பொய்களாடியவள் நீயா.
இல்ல அதுக்கு இல்ல சார், உங்க முன்னால பாடு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பர். 30 லட்ச ரூபா வீடு தரலாம்.